எனக்கு விரோதமா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சாதாரணமா பார்க்கக்கூடிய ஒரு கிருபையை, அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் நமக்கு கிருபையாய் தருகிறவர். இன்றைக்கு சில பிரச்சனைகள் உங்களை பயமுறுத்தலாம். சில பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா நிறைய பேர் ஒருவேளை சித்தரிக்கலாம். நீங்களும் கூட அதை வந்து ஒரு விஷ பூச்சியாவே நீங்க கன்சிடர் பண்ணலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்க கையை பிடிச்சு சொல்றாரு, உனக்கு முன்பாக நிற்கிற பெரிய ஆயுதமா இருந்தாலும் பெரிய பர்வதமா இருந்தாலும் ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல மீதியானியரை முறியடிக்க பண்ணுகிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அது பெரிய பிரச்சனை அல்ல, அது சிறிய பிரச்சனையாய். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எவ்வளோ பெரிய சூழ்நிலையும் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நான் சாதாரணமாய் பார்க்கிற அளவிற்கு ஒரு தைரியத்தை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. ஒரு ஞானத்தை எனக்கு தாருங்க ஆண்டவரே. அந்த அளவிற்கு ஆண்டவர் என்னை பக்குவப்படுத்துகிறதற்காய், அந்த அளவிற்கு நீங்க என்னை உருவாக்குறதற்காக நன்றி. ஆமென். நீங்க அந்த பிரச்சனையை எப்படி பார்க்கறீங்கன்றதை தான் ஆண்டவர் கவனிப்பார்.